கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவுக்கே அனைத்து அதிகாரமும் உள்ளதாகவும், கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரன் தலைமை கழகத்திற்கு வருவதை யாரும் தடுக்க முடியாது எனவும் கழக செய்தி தொடர்பாளர் திரு நாஞ்சில் சம்பத் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
தேர்தல் ஆணையமே எல்லாவற்றையும் தீர்மானித்து விட முடியாது. கழகத்தின் பொதுச் செயலாளருக்கு தான் அதிகாரம். பொதுச் செயலாளரால் நியமிக்கப்பட்டவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர். ஒருவரை நீக்குவதற்கும் சேர்ப்பதற்கும் பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. தலைமை கழகத்திற்கு நிச்சயம் வருவார். அவர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர். கழகத்தின் பொதுச் செயலாளர் செயல்பட முடியாத நிலையில் இந்த கட்சியின் எல்லா நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சகல அதிகாரமும் டிடிவி தினகரன் என்கிற துணை பொதுச் செயலாளருக்குத்தான் இருக்கிறது. இதிலே வேறு யாரும் தலையிடவோ அத்துமீறவோ கேள்வி கேட்பதற்கு கூட யாருக்கும் அதிகாரம் இல்லை.